ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சேனலை தயவு செய்து சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். என்னுடைய நாத்தனார் வீட்டில் கன்னி படைக்கிறதா சொல்லி கூப்பிட்டுருந்தாங்க, அதனால் வந்திருக்கோம். தை மாதத்தில் எங்கள் ஊரில் எப்போவுமே கன்னி நடக்கும். அப்படி வந்து வீட்டுக்கு வீடு கன்னி பெண்கள் யார் இருக்காங்களோ அவங்களுக்கெல்லாம் வந்து கன்னி படைப்பாங்க. என் நாத்தனாருக்கு ஒரு பொண்ணு இருக்குது, அதனால் அவள் வீட்லேயே படைக்கிறா. அம்மி இருக்கு இல்லையா, அதில் வந்து அந்த குளவியை மட்டும் எடுத்து அதில் அழகாக நம்ம காது மூக்கு எல்லாமே வரைஞ்சி அதில் தோடுலாம் போட்டுட்டு வளையல் எல்லாமே போடணும் சாமிக்கு. பூவு பொட்டு எல்லாமே வச்சு அழகாக அலங்காரம் பண்ணிட்டு அதுக்கப்புறம் ஒரு முறம் எடுத்து அது மேலே இலையை போட்டு அன்னைக்கு நான்வெஜ் செஞ்சு தாங்க படைக்கணும். அதனால் முட்டை, கீரை, இலை கொழுக்கட்டை, கறி குழம்பு, மீன் குழம்பு, கருவாட்டு குழம்பு, மீன் வறுவல் இப்படின்னு பல வகையாக செஞ்சு படைக்கணுங்க. நல்ல மாதிரியாக ரொம்ப சிறப்பாகவே செஞ்சுருந்தா. அதுக்கப்புறம் அவங்க அண்ணனை மட்டும் நான் சாப்பிட சொல்லிட்டேன். ஏன்னா நம்ம முருகருக்காக விரதம் எடுத்துகிட்டு இருக்கிறதுனால என்னால் சாப்பிட முடியாது இல்லையா, அதனால் நான் ஒரு கொழுக்கட்டை மட்டும் எடுத்துக்கிட்டேன். மீதி எல்லாமே அவரை சாப்பிட சொல்லிட்டேன். அடுத்த வீடியோவில் கன்னியாட்டம் எப்படி நடந்துச்சுன்றதை பற்றி பார்க்கலாம். பாய்.